திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்று சித்திரை மாதம் சதய நட்சத்திரம், திருநாவுக்கரச நாயனார் குரு பூஜை. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது மருள்நீக்கியார். 63 நாயன்மார்கள்ல ஒருவர் திருநாவுக்கரசர். திருஞான சம்பந்தர் பெருமானால அப்பர் என்று அழைக்கப்பட்டவர். சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாறினவர். அதாவது அவருடைய இளமை காலத்துல சமண சமயத்தை பின்பற்றிட்டு இருந்தாரு. அதன் பிறகு இறைவனால ஆட்கொள்ளப்பட்டு, சூளை நோய் கொடுத்து ஆட்கொள்ளப்பட்டு தன்னுடைய தமக்கையாரான திலகவதியார் அவர்களுடைய உதவியுடன் சைவ சமயத்திற்கு வந்தவர். இவர் பின்பற்றிய மார்க்கம் என்னன்னா, இறைவனை ஒரு எஜமானனாக நினைத்து அவர்கள் மீது பதிகங்களை பாடி இறைவனை அழுது அழுது தொழுது தொழுது அடி அடைந்த தொண்டர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவர் எப்பவுமே போகக்கூடிய தலங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த தலங்களுக்கு போயிட்டு அந்த தலத்தை வந்து தூய்மைப்படுத்தப்படக்கூடிய செயலை வந்து செய்வார். அவர் கையில எப்பவுமே வந்து ஒரு உழவார பணி வச்சிருப்பார், உழவார படை வச்சிருப்பாரு. அந்த உழவார படை முதல் முதலாக வந்து கோவிலுக்கு உழவாரம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு முறையை வந்து ஏற்படுத்தி கொடுத்தவர் வந்து அப்பர் பெருமானார் தான். இவரே வந்து சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு வந்தார் இல்லையா? மறுபடியும் சமண சமயத்துல மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் வந்து நிறைய விஷயங்களை பண்றாரு. அது எல்லாத்தையுமே இறைவனுடைய துணையோட இறைவன் வந்து எல்லா பாதிப்பிலிருந்துமே வந்து இவரை காப்பாற்றாங்க. அதாவது சுண்ணாம்பு அறையில முதலிடுறாங்க. சுண்ணாம்பு அறையில வந்து மாசில் வினையும் மாலை மதியமும் அப்படிங்கிற பாடலை பாடி வந்துடுறாரு, வெளியில வந்துடுறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சாப்பாடுல வந்து நஞ்சு கலக்கிறாங்க. அதுல இருந்தும் இறைவன் வந்து காப்பாத்தி விடுறாரு. அதன் பிறகு கடல்ல வந்து கல்லை கட்டிடுறாங்க. அப்பவும் வந்து இறைவன் என்ன பண்றாரு, அந்த கல்லிலே வந்து மிதந்து வராரு. அப்பர் பெருமான் அந்த கல்லிலே வந்து மிதந்து வராரு. கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படிங்கிற பதிகத்தை பாடி நற்றுணையாவது நமச்சிவாயவே நமச்சிவாயவே அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வந்து தொழுது தொழுது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அடியடைந்த தொண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பல திருமுறை திருத்தலங்களுக்கு சென்று பல திருமுறைகளை பாடியிருக்கிறாரு. தாண்டக வேந்தர் அப்படின்னு அழைக்கக்கூடியவர் இவர். ஏன்னா திருத்தாண்டகம் பாடுறதுல வல்லவராக இருந்தார். இவர் வந்து ஒரு ஒரு பாடல்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தேவார பதிகங்களையுமே பார்க்கும்பொழுது இறைவனை வந்து ஒரு எஜமானனாக நினைத்து தாச மார்க்கத்தை பின்பற்றிய ஒரு தொண்டர் அப்படின்னா அப்பர் பெருமானார் தான். அது மட்டும் இல்லாம பல தலங்களுக்கு போயிட்டு உழவார பணி செஞ்சிருக்கிறார் இல்லையா? இவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, கைலை மலைக்கு போகணும், இறைவனை காணணும், கைலைக்கு போயிட்டு இறைவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கைலாயத்தை நோக்கி நடக்கிறாரு, நடக்க ஆரம்பிக்கிறாரு. ரொம்பவே தளர்ந்த வயசாகி போயிடுது. அதன் பிறகு இறைவன் வந்து தோன்றி, உன்னால இங்க வர முடியாது, நீ இங்க இருக்கக்கூடிய மானசரோவரில் வந்து மூழ்கணும் அப்படின்னு சொல்லவும் மானசரோவரில் மூழ்கி திருவையாறுல எழுந்து இன்றளவுமே திருவையாறுல வந்து இறைவனே வந்து அவருக்கு திருவையாறுல இறைவனே வந்து என்ன பண்றாரு அப்படின்னா கைலை காட்சியை வந்து திருவையாறுல கொடுக்குறாரு. அதாவது மானசரோவரில் மூழ்கிறாரு. எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா திருவையாறுல வந்து தை அமாவாசை அப்ப வந்து இந்த கைலை காட்சி அப்படிங்கிறது வந்து நடக்கும். அப்பர் திருக்கைலை காட்சி அப்படிங்கிறது நடக்கும். அதாவது இறைவன் மீது மிகுந்த பக்தியும் மிகுந்த தொண்டு நெறியும், தொண்டு நெறியோடு சேர்ந்த பக்தி நெறியை வந்து சொல்லிக் கொடுத்தவர் வந்து அப்பர் பெருமானார் தான். மேலும் வேதாரண்யத்துல பார்த்தீங்கன்னா அந்த அதன் பிறகு அப்பர் பெருமானார் என்ன பண்றாரு அப்படின்னா, இன்னொரு ஒரு மனசுக்குள்ள அவருக்குள்ள ஒரு இது இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா நம்ம சமண சமயத்துல இருந்துட்டோம், இவ்வளோ நாள் சமண சமயத்துல இருந்துட்டோமே, சைவ சமயத்தையும் சிவபெருமானையும் மறந்து நம்ம இருந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு இது இருந்துட்டே இருந்துச்சு. பெண்ணாடகம் அப்படிங்கிற ஊர்ல இறைவனை தரிசனம் பண்ண போறாரு. தரிசனம் பண்ணும் பொழுது அந்த நிலை வந்து மேலோங்கவே என்ன பண்றாரு அப்படின்னா, என்னுடைய உடல் வந்து தூய்மையாகணும், என்னுடைய மனசு வந்து உங்களால தூய்மையாயிடுச்சு, என்னுடைய உடல் தூய்மையாகணும் அப்படின்னா மூவிலை சூலம் என் மேல் பொறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்பதிகத்தை பாடுறாரு. என் ஆவி காப்பதற்கு இச்சை உண்டேல் மூவிலை சூலம் என் மேல் பொறி அப்படின்னு சொல்லிட்டு சூலக்குறியும் இடபக்குறியும் வந்து பொறிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இறைவன் பெருமானார் என்ன பண்றாரு அப்படின்னா சிவபூத கணங்களை வந்து கீழே அனுப்பி அவருக்கு வந்து சூலமும் இடமும், அதாவது தன்னுடைய இடது கையில சூலமும் வலது கையில இடபக்குறியும் வந்து பொறிச்சாங்க. இன்றளவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சூலக்குறி இடபக்குறி திருவிழா வந்து இன்றளவுமே நடந்து கொண்டிருக்கிறது. சைவ சின்னங்கள்ல பாத்தீங்கன்னா, சைவ சமய சின்னங்கள்ல பாத்தீங்கன்னா எப்படி ருத்ராட்சம் விபூதியும் ஒரு சின்னமோ அதே போலதான் வந்து சூலக்குறியும் இடபக்குறியும் ஒரு சின்னமா இன்றளவுமே வந்து மக்களால போற்றி பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நன்னாள்ல, இந்த நன்னாள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இது பெருமானாருக்கு வந்து நான் சிவபெருமான் பெருமானாருக்கு திருநாவுக்கரசு நாயனார் பெருமானாருக்கு சிவபெருமான் வந்து முக்தி கொடுத்தது. திருப்புகலூர்ல முக்தி அடைஞ்சாரு. தன்னுடைய 81வது வயதுல முக்தி அடைஞ்சாரு. இன்றைய நன்னாள்ல நம்ம நாவுக்கரசு நாயனார் பெருமானினுடைய திருவடிகளை வாழ்த்தி வணங்கி எப்பொழுதுமே வந்து ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி என்ற வாசகத்தை நம்ம வந்து எப்பொழுதுமே சொல்லிக்கொண்டே இருக்கணும். 81வது வயதில் அவருக்கு வந்து முக்தி கொடுத்தாரு இறைவனார். இவருடைய மார்க்கம் அப்படின்னும் பொழுது இறைவனை வந்து அவ்வளவு அழுது அழுது அடி அடைந்த தொண்டர். ரொம்பவே வந்து இவருடைய திருப்பதிகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே இறைவனை வந்து ஒரு எஜமானனாக நினைத்து, நம்ம ஒரு எஜமானருக்கு நம்ம என்ன செய்வோம் அதே மாதிரி எஜமானனா நினைத்து பல திருப்பதிகங்களுடைய திருத்தாண்டகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான வரிகள்ல வந்து எழுதியிருப்பார். இறைவனை அவ்வளவு அனுபவித்து அனுபவித்து அணு அணுவாக அனுபவித்து அனுபவித்து எழுதியிருப்பாரு. இந்த நன்னாள்ல திருநாவுக்கரசு நாயனாருடைய பெருமைகளை போற்றுவோம். திருநாவுக்கரசு நாயனாருடைய திருப்பதிகங்களை மனதில் வைத்து அவருடைய திருப்பாதங்களை சிரம்மேல் வைத்து அனைவரும் திருநாவுக்கரசு நாயனாருடைய குரு பூஜை என்ற நல்லபடியாக கொண்டாட வேண்டும். நன்றி, வணக்கம்.